இரண்டாயிரத்து பத்தொன்பது முதல் அனைத்து உறுப்பு நாடுகளும் தந்தையர்களுக்கு பத்து நாட்கள் ஊதியத்துடன் கூடிய தந்தை வழி விடுப்பு வழங்க வேண்டும் என்ற கட்டாய விதியை ஐரோப்பிய ஒன்றியம் கொண்டு வந்தது. ஆனால் ஜெர்மனி இன்னும் இந்த விதியை அறிமுகப்படுத்தவில்லை. இதன் காரணமாக ஐரோப்பிய ஒன்றியம் ஜெர்மனிக்கு எதிராக சட்ட நடவடிக்கை எடுக்க ஆரம்பித்துள்ளது. அரசியல் நெருக்கடி மற்றும் பொருளாதார சிக்கல்கள் காரணமாகவே ஜெர்மனி இந்த விதியை கொண்டு வருவது தாமதமாகியுள்ளது. ஐரோப்பிய ஒன்றிய விதியின்படி தந்தையர் அல்லது இரண்டாவது பெற்றோர் குழந்தை பிறந்த உடனேயே பத்து நாட்கள் ஊதியத்துடன் கூடிய விடுப்பை பெற வேண்டும். எனினும் தற்போது ஜெர்மனி பெற்றோர் விடுப்பை மட்டுமே வழங்குகின்றது. இது மூன்று ஆண்டுகள் வரை நீடிக்கும் என்றாலும் இதன்போது வரையறுக்கப்பட்ட பெற்றோர் கொடுப்பனவை தவிர ஊதியம் ஏதும் வழங்கப்படாது. இந்நிலையில் தந்தை வழி விடுப்பு குடும்பங்களுக்கு உதவும் என்றும் சமத்துவத்தை மேம்படுத்தும் என்றும் குழந்தை பராமரிப்பில் தந்தையர்களை அதிக ஈடுபாட்டுடன் இருக்க செய்யும் என்றும் நிபுணர்கள் கூறுகின்றனர். மேலும் இது ஊழியர் விசுவாசத்தை மேம்படுத்தும் என்றும் அவர்கள் தெரிவிக்கின்றனர். எனவே விதியை செயல்படுத்த ஆளும் கட்சி மீது அழுத்தம் கொடுக்கப்பட்டு வருகிறது.